ஹாய், நான் Zara. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜாகிரஃபியில் ஃபஸ்ட்டு சிலபஸில் இருக்கிற அமைவிடம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அமைவிடம் பார்த்துக்கிட்டோம்னா இந்தியாவோட அமைவிடம் அப்புறம் தமிழகத்தோட அமைவிடம் ரெண்டுமே தான் பார்க்கணும். இதில் இப்போது இந்தியாவோட அமைவிடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம மேப் வச்சு எல்லாமே பார்த்துடலாம். அதுக்கப்புறமா புக் டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துடலாம். அப்போ தான் நமக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். நீங்களுமே படிக்கும்போது வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் புக்கில் இருக்கிற மேப்பை வச்சு நீங்கள் அந்த நோட்ஸை வச்சு படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் இல்லைங்களா, மொத்தமாக நம்ம இதில் ஏழு கண்டங்கள் இருக்குது. அதே மாதிரி ஐந்து பெருங்கடல்கள் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ என்னென்ன இருக்குது? ஃபஸ்ட்டு வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஃப்ரிக்கா, ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா. சரிங்களா? அப்போ ஏழு கண்டங்கள் இருக்குது. பெருங்கடல்கள்னு பொறுத்த வரைக்கும் எத்தனை இருக்குது? அஞ்சு. என்னென்ன? பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், தென்கடல், அதுக்கப்புறமா ஆர்டிக் பெருங்கடல், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ அஞ்சு பெருங்கடல்கள் இருக்குது. பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், தென்கடல், அதுக்கப்புறமா ஆர்டிக் பெருங்கடல். பார்த்தாச்சா? அவ்வளோதான். இப்போது இங்கே என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஓவரால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இந்தியாவானது பரப்பளவில் ஏழாவது பெரிய நாடாக இருக்கான். சரிங்களா? ஏழாவது பெரிய நாடாக இருக்குது. அதே மாதிரி ஆசிய கண்டத்தில் மட்டும், இந்த ஆசிய கண்டத்தில் மட்டும் பொறுத்தளவில் இந்தியா வந்து ரெண்டாவது பெரிய நாடாக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய நிலப்பரப்பு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்பை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த நிலப்பரப்பு ஃபுல்லாகவே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ரெண்டு எண்பத்தேழு இரநூத்தி அறுபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்றது தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து புவியோட மொத்த பரப்பளவில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மொத்த புவியில் இது வந்து ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இருக்குது அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இதுதான் நமக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏழாவது பெரிய நாடாக உலகத்தில் இருக்குது, ரெண்டாவது பெரிய நாடாக ஆசிய கண்டத்தில் இருக்குது. இதனுடைய நிலப்பரப்பு மொத்தமாக எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. இதே வந்து புவியில் மட்டும் இதனுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுடைய மேப்புக்கு போயிட்டு மற்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்க. சரி, இப்போ என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்தியாவோட நிலம் மற்றும் நீர் எல்லைகளை பார்த்துடலாம். சரிங்களா? நில எல்லைனா என்ன? இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே நில எல்லை தான். இங்கே பாருங்கள், நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ இந்த பக்கம் வந்துட்டு ஃபுல்லாமே நிலப்பகுதிகள் தான் வந்து சூழ்ந்திருக்கும், நீர்ப்பகுதி எதுவுமே இருக்காது. சரிங்களா? அதனால் இதை நில எல்லைகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இது ஃபுல்லாகவே நமக்கு வந்துடும். இதெல்லாம் வந்துட்டு நில எல்லை. அப்போ மொத்தமாக நில எல்லை எவ்வளோ? இந்த நில எல்லையை நீங்கள் வந்து அளந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கா? பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி நில எல்லையை வந்துட்டு ஒரு ஏழு நாடுகள் வந்து பகிர்ந்துக்குது இந்தியாவோட. சரிங்களா? என்னென்ன இந்த நிலப்பகுதிகள் ஃபுல்லாக இருங்க, சாரி, இந்த நிலப்பகுதிகள் ஃபுல்லாக வந்துட்டு பாகிஸ்தான் பகிர்ந்துக்குது. சரிங்களா? இது ஃபுல்லாக வந்து பாகிஸ்தான் பகிர்ந்துக்குது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு பாகிஸ்தான் பகிர்ந்துக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் பாகிஸ்தான் பகிர்ந்துக்கிறீங்களா? இந்த இந்த பகுதி மட்டும்தான் வந்து ஆப்கானிஸ்தான் பகிர்ந்துக்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக நமக்கு வந்து யார் பகிர்ந்துக்கிறா? சீனா பகிர்ந்துக்குது. அதே மாதிரி இந்த பகுதிகள் ஃபுல்லாக என்ன வந்துடுது நமக்கு? நேபாளம் வந்துடுது. அதாவது இந்த பகுதி இது ஃபுல்லாக நேபாள் பகிர்ந்துக்குது. அதுக்கப்புறமா இந்த பகுதிகள் ஃபுல்லாக பூட்டான் பகிர்ந்துக்குது. அதே மாதிரி இந்த பகுதிகள் ஃபுல்லாக நமக்கு வந்து யார் பகிர்ந்துக்குதானா மியான்மர் வந்து பகிர்ந்துக்குதும். அதே மாதிரி உள்ள அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த பகுதி இந்த பகுதிகள் ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு வங்காளதேசம் வந்து, அதாவது வங்காளதேசம் வந்து பகிர்ந்துக்கிறோம். அப்போ மொத்தமாக ஏழு நாடுகள் வந்து நம்மக்கிட்ட எல்லைகளை பகிர்ந்துக்கிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறமா சீனா, நேபாள், பூட்டான், மியான்மர், அதுக்கப்புறமா வங்காளதேசம். சரிங்களா? இதில் அதிகமாக யார் பகிர்ந்துக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வங்காளதேசம் தான். இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் கூடி போய் ப பகிர்ந்துக்குது பாருங்க நம்மளுடைய எல்லையை. ஸோ இதனால் இதுதான் வந்துட்டு அதிகமானது. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காளதேசம் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர். சரிங்களா? இதுதான் வந்து அதிகமாக நம்மக்கிட்ட பகிர்ந்துக்குது. எவ்வளோ அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கம்மியாக நம்மக்கிட்ட யார் பகிர்ந்துக்கிறா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா? இந்த சின்ன பகுதியை தான் ஆப்கானிஸ்தான் நம்ம கூட பகிர்ந்துக்குது. அப்போ இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? புரிஞ்சுது தானே? நம்மக்கிட்ட ஏழு நாடுகள் பகிர்ந்துக்குது. அதில் ரொம்ப சின்னதாக ஆப்கானிஸ்தானும் நல்லா பெரியதாக வங்காளதேசமும் பகிர்ந்துக்குது. அதை தான் நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம நில எல்லைகளை தெளிவாக பார்த்தாச்சு. அடுத்து நீர் எல்லை. நீர் எல்லைன்னு பார்த்தோம்னா என்ன? இது பகுதி ஃபுல்லாமே இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? சுற்றி இந்த பகுதி ஃபுல்லாமே. ஏன் இதை நீர் எல்லைன்னு சொல்கிறோம்? ஏன்னா அரபிக்கடல் இந்த பக்கமாக வங்காள விரிகுடா, கீழே இந்திய பெருங்கடல் எல்லாமே நம்மளை சூழ்ந்திருக்கு. ஸோ இதனால் நீர் எல்லைகளை பகிர்ந்துக்கிறதுனால இதை நீர் எல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் இருக்குது. அதுவும் எதை தவிர அந்தமான் நிக்கோபாரையும் லட்சத்தீவையும் விட்டுட்டோம்னா நமக்கு ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஒருவேளை இது ரெண்டையும் சேர்த்துக்கிட்டா, தீவு கூட்டத்தையும் சேர்த்துக்கிட்டா என்ன? ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? இதுவரை புரிஞ்சுது தானே? அதே மாதிரி இந்த இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கிறது என்னன்னு கேட்பாங்க. சரிங்களா? அது என்னன்னா இந்த பகுதி, அது என்னன்னா பாக் நீர் சந்தி. சரிங்களா? பாக் நீர் சந்தி தான் வந்துட்டு இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்கணும், இந்த பகுதி மேற்கு கடற்கரை பகுதி வழியாக நம்ம எங்கெங்கே போகலாம்? மேற்கு சைடு இருக்கிற ஆசிய பகுதிக்கு போகலாம், ஆப்பிரிக்கா சைடு போகலாம், இன்னொன்று ஐரோப்பா சைடு போகலாம். ஒன்று தெரிஞ்சுதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு, கிழக்கு கடற்கரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த சைடு போகலாம்? தென்கிழக்கு சைடு இந்த பக்கம் போகலாம், சாரி இந்த பக்கம் போகலாம். அதுக்கப்புறமா வந்து கிழக்கு ஆசியா சைடு போகலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்திய பெருங்கடல்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஐரோப்பா நாடுகளுக்கு போகலாம், அதுக்கப்புறமா வந்துட்டு கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு போகலாம். அதை தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைவிடமும் பரப்பளவும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டேட்டாவை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா எட்டு டிகிரி நாலு மினிட்ஸை வந்து வட அச்சம் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு மினிட்ஸ் வட அச்சம் வரைக்கும், அதுக்கப்புறம் அதே மாதிரி அறுபத்தெட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம் முதல் அதுக்கப்புறம் தொண்ணூற்றேழு டிகிரி இருபத்தஞ்சு மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரைக்கும் பரவி இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதாவது இப்போ பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோடு கோடாக பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா, இதை தான் வந்துட்டு தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வேர்ட்டிக்கலாக போகிறது வந்துட்டு தீர்க்க ரேகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி. ஸோ இதை வந்து கிடைமட்டமாக போகிறத வந்துட்டு நம்ம அச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து அச்சரேகை, இந்த மாதிரி போகிறது வந்து தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதை நமக்கு மேலேருந்து எட்டு டிகிரி நாலு மினிட்ஸ் வட அச்சத்துலேருந்து இங்கே எட்டு டிகிரி நாலு வட அச்சத்துலேருந்து கீழே வந்து முப்பத்தேழு டிகிரி வந்து ஆறு வட அச்சம் வரையிலும், அதே மாதிரி கிழக்கு தீர்க்கம் அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கத்திலிருந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரைக்கும் பரவி இருக்குது அப்படின்றத நமக்கு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்தியாவுடைய தென்கோடி பகுதி எது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவோட தென்கோடி பகுதி அப்படின்னு கேட்டாலே நீங்கள் என்ன எழுதணும்னா இங்கே இருக்குது பாருங்கள், அந்தமான் நிக்கோபாரில் லாஸ்ட் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்துட்டு என்னென்னா இந்திரா முனை. சரிங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து இந்திரா முனை. இதை முன்னாடி எப்படி அழைப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க, ஏதாவது பிக்மெலியன். அப்போ நீங்கள் பிக்மெலியன் கேட்டாலும் எழுத தெரியணும், இந்திரா முனைன்னு கேட்டாலும் எழுத தெரியணும். அப்போ இந்தியாவுடைய கடைசி முனை தென்கோடி முனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திரா முனை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டிகிரி நாற்பத்தஞ்சு மினிட்ஸ். சரிங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதே இந்திய நிலப்பரப்பினுடைய தென்பகுதி முனை அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்தியாவுடைய தென்பகுதின்னு கேட்டால் தான் நீங்கள் அந்தமான் நிக்கோபாரில் இருக்கிற இந்திரா முனை அல்லது பிக்மெலியன் முனையை எழுதணும். இதே இந்திய நிலப்பரப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே என்ன இருக்கும்? குமரி முனை தான் இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்திய நிலப்பரப்புன்னு கேட்டால் இதை எழுதணும். அதே மாதிரி வடக்கு முனை என்ன? வடக்கு முனை என்னன்னா இந்திரா கோல். சரிங்களா? இங்கே இருக்கும் இந்திரா கோல். சரிங்களா? இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்? ரெண்டுமே இந்திரா இந்திரான்னு வருது இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அப்போ கோல்னா என்ன? நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே கோல் வந்து உயர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ உயரமான பகுதி தான் கோல். அப்போ மேலே வடக்கு பகுதி தான் வந்துட்டு கோல். அப்போ வடக்கு முனை அப்படின்னு கேட்டால் இந்திரா கோல்னு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி நமக்கு என்ன வந்துடும்? கிழக்கு முனை என்ன வந்துடும்? அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள கிபித்து அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம் மேற்கு முனை அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத்தில் இருக்கிற குவார் மோத்தா அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான், நம்ம முனைகள்லாம் பார்த்தாச்சு. அதே மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போது லடாக்ல இருந்து, சரிங்களா, இந்த லடாக்ல இருந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் வரைஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது மேலே லடாக்ல இருந்து, லடாக்ல உள்ள இந்திரா கோல்லேருந்து கீழே குமரி முனை வரைக்கும் எவ்வளோ இருக்கும்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மூணு, அதை தலைகீழாக போடுறோம், மூணு ரெண்டு ஒன்று, அதுக்கப்புறம் மூணுக்கு அப்புறம் என்ன வரும்? நாலு. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம், அதாவது குஜராத்தில் உள்ள ரான் ஆஃப் கட்சிலேருந்து அப்படியே மேலே இப்படி போனோம்னா அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு, சரிங்களா? நடுவில் மட்டும் ஒன்பது, ஒன்பதில் ரெண்டுக்கு அப்புறம் என்ன வரும்? மூணு, அதுவே ரெண்டு வாட்டி வந்துடுது. ரெண்டுக்கு அப்புறம் மூணு, அதுவே ரெண்டு வாட்டி வந்துடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடகரேகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இருபத்தி மூணு டிகிரி முப்பது அச்சத்தில் வந்து கடகரேகை இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. மையமாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்துட்டு கடகரேகை. இங்கே போகுது பார்த்தீங்களா? அந்த டாட் டாட்டாக போகுது பார்த்தீங்களா? இதுதான் வந்துட்டு கடகரேகை. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இருபத்தி நாலு டிகிரி. அப்போ இது எவ்வளோ டிகிரி? இருபத்தி மூணு டிகிரி முப்பது மினிட்ஸ். முப்பது மினிட்ஸில் இந்த பகுதியில் போகிறது தான் வந்து கடகரேகை. இதை வந்து இந்தியா வந்து மையமாக வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கடகரேகை தான் வந்துட்டு நம்மளுடைய பகுதிகளை வந்து இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதிகளை ஃபுல்லாக தமிழ்நாட்டை சேர்த்து தான் இந்த பகுதிகள் ஃபுல்லாக வெப்பமண்டலமாகவும் இந்த பகுதிகள் மேலே உள்ள பகுதிகள் ஃபுல்லாக மித வெப்பமண்டலமாகவும் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அது எப்படி ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பூமி அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது பூமினா நம்ம என்ன பண்ணுவாங்க, நடுவில் வந்துட்டு பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். சரிங்களா? ஜீரோ டிகிரியில் இருக்கும் பூமத்திய ரேகைன்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ரேகை இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மகர ரேகை இருக்கும். சரிங்களா? சரி, இப்போது இந்த கடக ரேகை இருக்கு இல்லைங்களா, இந்த கடக ரேகை இப்படி போகும்போது, உலகத்தில் இப்படி போகும்போது இந்த இடத்துல தான் வந்துட்டு இங்கே வந்து குஜராத்துன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இது இப்படி வந்துடும். இது இங்கே வந்து இலங்கை இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? அதாவது இப்படி பிரிக்குது இந்த இந்தியாவை வந்துட்டு இந்த மாதிரி பிரிச்சிரும். இந்த பகுதி இந்தியாவுடைய பாதி பகுதியில் வந்து இந்த கடகரேகை வந்து போயிடும். சரிங்களா? அதனால் என்னாகும்னா இந்த பூமத்திய ரேகை அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியன் கிட்ட இருக்கிற மாதிரி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப வெப்பமான பகுதி இந்த பூமத்திய ரேகை பகுதி. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு நம்மளுடைய பகுதி இருக்குது. சரிங்களா? மேல் பகுதி பார்த்திங்கன்னா இந்த பூமத்திய ரேகையை விட்டு தள்ளி இருக்கு இல்லைங்களா, இந்த டெல்லி இந்த சைடு ஃபுல்லாக. ஸோ அதனால வந்துட்டு அது வந்து மித வெப்ப மண்டலமாக இருக்கணும். இந்த பக்கம் கீழே உள்ள பகுதியெலாம் நம்ம பகுதி, இது வந்து பூமத்திய ரேகைக்கு பக்கத்தில் இருக்குது, அதனால் இதை வெப்பமண்டலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதனால தான் இந்த வேர்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எந்தெந்த வழியாக வந்து கடந்து போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன ஷார்ட்கட்டு? இங்கே பாருங்கள், எம்ஜிஆர் ஒய்ஃபு ஜானகி, அதுக்கப்புறம் அவங்க தமிழ்நாடு சிஎம்மு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்துட்டு ஷார்ட்கட்டு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எம்னா என்ன, ஃபஸ்ட்டு எங்கெங்கே போகுதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எங்கே போகுது? குஜராத்து ஒன்று. சரிங்களா? அதுக்கப்புறமா இங்கே ராஜஸ்தான், இங்கே ராஜஸ்தான்லேயும் டச் ஆகும். ஸோ இது ராஜஸ்தான். அதுக்கப்புறம் அப்படியே வருது மத்திய பிரதேசம். அதுக்கப்புறம் எங்கே வருது? சத்தீஸ்கரில் ஆகுது. அதுக்கப்புறமா ஜார்க்கண்ட்டு, மேற்கு வங்காளம், அப்படியே வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மிசோரம் வந்துடுது. அதுக்கப்புறமா திரிபுரா வந்துடுது. சரிங்களா? ஸோ வந்து இந்த டாட் இந்த டாட்டு தான், இந்த டா இந்த லைனை நீங்கள் பார்க்கக்கூடாது, இந்த டாட் லைன் அவங்களே கொடுத்துருக்காங்க கடகரேகைன்னு சொல்லிட்டு, அதை தான். ஸோ அப்போ நம்மளோட ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தோம்னா எம் அப்படின்னா என்னென்னா மத்திய பிரதேசம். சரிங்களா? இது வந்து மத்திய பிரதேசம். ஜி என்ன? குஜராத்து. ஆர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். டபிள்யூ அப்படின்னா என்னென்னா வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்காளம். இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள் மேற்கு வங்காளம். ஸோ மேற்கு வங்காளத்திலையும் போகுது இல்லைங்களா? ஸோ இது வந்து வெஸ்ட் பெங்கால். ஜே அப்படின்னா என்னென்னா ஜார்க்கண்டு. அதுக்கப்புறமா டி, டி நமக்கு தெரியும் திரிபுரா. அதுக்கப்புறம் ஷி அப்படின்னா என்னென்னா சத்தீஸ்கர்.
எம் அப்படின்னா என்னென்னா மிசோரம். ஸோ இந்த ஷார்ட்கட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்தெந்த வழியாக இந்த கடற்கரை வந்து இந்தியாவில் போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? குஜராத்து, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தானை விட்டுறக்கூடாது, ஜார்க்கண்ட்டு, மேற்கு வங்காளம், திரிபுரா, அதுக்கப்புறமா மிசோரம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஷார்ட்கட்டையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மொத்தமாக இருபத்தெட்டு மாநிலங்களும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன பகுதி மாநிலமாகவும் என்னென்ன பகுதி யூனியன் பிரதேசமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒன்பது யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலரில் இருக்கிறது எல்லாமே நமக்கு யூனியன் பிரதேசம் தான். அப்போ லடாக் இது ஒன்று, ஜம்மு காஷ்மீர் வந்து ரெண்டு, சண்டிகர் வந்து மூணு, அதுக்கப்புறமா சாரி சண்டிகர் வந்து மூணு, புதுடெல்லி அப்படின்னு பார்த்தோம்னா நாலு, அதுக்கப்புறமா டையூ டாமன், அதுக்கப்புறமா தாத்ரா நகர்வேலி, இது ரெண்டுமே சேர்த்து அஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி வந்து ஆறு, லட்சத்தீவு வந்து ஏழு, அந்தமான் நிக்கோபார் வந்து எட்டு. சரிங்களா? இப்போது எட்டு தான் நமக்கு இருக்குது. இவங்க வந்து தப்பாக ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மட்டும்தான் நமக்கு யூனியன் பிரதேசத்தில் வருது. அதே மாதிரி இந்த சண்டிகர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சண்டிகர் வந்து யூனியன் பிரதேசமாகவும் இருக்கும். அதே மாதிரி பஞ்சாப்க்கும் ஹரியானாவுக்கும் தலைநகராகவும் இருக்கும். சரிங்களா? அதுவும் ரெண்டு மாநிலங்களுக்கு சேர்த்தே தலைநகராக இருக்கும், அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி முன்னாடி வந்து டையூ டாமனும் தாத்ரா நகர்வேலியும் ரெண்டாக இருந்திருக்கும். இப்போ வந்து அதை ஒன்றா ஆக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஒன்றா ஆக்கியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா லடாக்கும் ஜம்மு காஷ்மீரும் ஒன்றா இருந்திருக்கும். அதை ரெண்டாக பிரித்து வச்சுருப்பாங்க. லடாக்கும் ஜம்மு காஷ்மீரையும் தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா ஸ்டேட்டில் ஃபுல்லாமே வந்துட்டு நமக்கு வந்து எப்பயுமே தேர்தல் வச்சு சிஎம் வந்து செலக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆனால் நம்ம இதில் ரெண்டே ரெண்டு இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா சிஎம் தேர்தல் நடக்கும். எங்கெங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து புதுடெல்லியில் நடக்கும். சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் நடக்கும். சரிங்களா? அப்போ இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திட்ட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங் அதாவது அருணாச்சல பிரதேசம் பார்த்தீங்கன்னா சூரியன் இது வந்து தானே கிழக்கு பக்கம், இது தானே கிழக்கு பக்கத்தில் இருக்குது, கிழக்கு பக்கம் தானே நமக்கு சூரியன் உதயமாகும். ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் வந்து சீக்கிரமே வந்துட்டு சூரியனை பார்த்துருது. சரிங்களா? சீக்கிரமே வந்துட்டு சூரியனை பார்த்துருது. இங்கே மேற்கு பக்கம் வந்து குஜராத் இருக்குது இல்லைங்களா, எவ்வளோ தூரத்தில் இருக்குது. இந்த குஜராத் வந்து அருணாச்சல பிரதேசத்தை விட ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்துட்டு பார்க்குதான் சூரிய உதயத்தை. சரிங்களா? அருணாச்சல பிரதேசம் வந்து குஜராத்தை விட ரெண்டு மணி நேரம் முன்னா முன்னதாகவே வந்து பார்த்துருதான். அப்போ இங்கே காலையில் வந்து டைம் மாறுபடும், இங்கேயும் டைம் மாறுபடும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு டைம் அவங்களுக்கு ஒரு டைம்னு வைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸை வந்துட்டு மையமாக எடுத்துக்கிட்டு திட்ட நேரத்தை கணக்கிடுறாங்க. அப்போ நம்மளுடைய இந்திய திட்ட நேரத்தை எதை வச்சு கணக்கிடுறாங்கன்னு கேட்டால் எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எண்பத்தி நாலு. ஸோ இங்கே எண்பது எண்பத்தி நாலுக்கு இடையில இப்போ நான் ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். இதுதான் எண்பத்தி ரெண்டு டிகிரி. நான் சும்மா ஒரு ரஃப்பாக தான் வரைகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா இங்கே சொல்கிறேன் பாருங்கள், இப்படி வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு இந்த வழியாக தான் வந்துட்டு இந்த எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸ் ஆனது போகும். அதுவும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல தான் நமக்கு வந்துட்டு மிர்சாபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் அலகாபாத்தில். சரிங்களா? மிர்சாபூர் அலகாபாத்தில் இருக்குது. ஸோ இதை தான் கொடுத்துருப்பாங்க. மிர்சாபூர் அலகாபாத் வழியாக தான் இந்த கிழக்கு தீர்க்க நேரம் வந்து போகுது, தீர்க்க ரேகை வந்து போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிரீன்விச் தீர்க்க நேரத்தை விட அஞ்சு மணி முப்பது நிமிடம் முன்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, இந்த டைம் வந்து மாறுபடுறனால எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது அச்சத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதுவும் எது வழியாக போகுது, மிர்சாபூர் அலகாபாத் வழியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கிரீன்விச் தீர்க்க நேரம்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போது இந்த உலகத்தில் வந்துட்டு சரிங்களா, இப்போ பாருங்க, இப்போது இதுதான் உலகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்குள்ளே இங்கிலாந்து இருக்குன்னா இங்கிலாந்துக்கு நேராக வந்து ஒரு கோடை போடுறாங்க. சரிங்களா? இதை தான் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீன்விச் தீர்க்க நே கிரீன்விச் திட்ட நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வச்சு நம்ம நேரத்தை உலகத்தில் நேரத்தை கணக்கிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுவும் அதே மாதிரி தான். இப்போது இந்த பக்கம் சூரியன் இருக்கா, கிழக்கு பக்கம். அப்போ இந்த பக்கத்துல இருந்து தான் நமக்கு சூரியன் வந்து நமக்கு வந்து காலை இதெல்லாம் வந்து வேறுபடும். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான் இருக்கும். ஸோ ஜப்பான் தான் ஃபஸ்ட்டு சூரிய உதயத்தை பார்க்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியா அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துலலாம் இருக்குது. அப்போ சூரியனை இது லேட்டாக தான் பார்க்குது. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி உள்ள பகுதிகள் ஃபுல்லாக அமெரிக்கா அதெல்லாம் இதுக்கு பின்னாடி வந்து சூரிய உதயத்தை பார்க்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கனக்குள்ளே நமக்கு இந்தியா இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துல வந்துட்டு இந்தியா இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரீன்விச் தீர்க்க நேரத்தை விட அஞ்சு மணி முன்னதாக இருக்குது, அஞ்சு மணி முப்பது நிமிடம் முன்னதாக இருக்கும். சரிங்களா? அப்போ இது பின்னாடி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்டு அஞ்சு மணி விட கம்மியாக இருக்கும். சரிங்களா? அஞ்சு மணி முப்பது நிமிடத்தை விட கம்மியாக இருக்கும். இப்போது நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஆறு மணி அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு மணி முப்பது நிமிடத்தை கழிச்சோன்னா நமக்கு என்ன வரும், ஒன்றரை மணி நேரம். சரிங்களா? அப்போ இது வந்து மணி வந்து ஒன்றரை மணி நேரமாக இருக்கும். சரிங்களா? அதை தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கிரீன்விச் திட்ட நேரம். அவ்வளோதான் நம்ம வந்து இதை பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே நமக்கு இயற்கை அமைவுகள் தான் இருக்கும். அதே மாதிரி ஆந்திர பிரதேசம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆந்திர பிரதேசத்துடைய தலைநகராக வந்துட்டு அமராவதி நகர் தான் இப்போ இருக்குது. சரிங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹைதராபாத்தை தான் வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ரெண்டுக்குமே ஹைதராபாத்தை வந்து தெலுங்கானாக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் பொதுவாக வச்சுருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சரிங்களா? அதுதான் நமக்கு கொடுத்துருப்பாங்க ஒரு பாக்ஸில், நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. இங்கே இருக்கு பாருங்கள். நம்ம எது வரை முடிச்சிருக்கோம்னா இந்த ரெண்டு பேஜ் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். சரிங்களா? இதை நமக்கு கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன், நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.